வணக்கங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தம்பி பேர் வெங்கடேஷ், அப்பா பேர் ராமச்சந்திரன், அம்மா பேர் சாந்தி அம்மாள். மிதுன லக்கணம், ரிஷபராசி, ரோகிணி பாதம் 2. 9/2/1995, 2:26 PM. தை 26ஆம் தேதி பிறந்திருக்காரு. ஜாதக கட்டமைப்பு பாருங்கள். லக்கணத்தில் ஒன்றும் இல்லை, மூணாவது இடத்துல தான் செவ்வாய் இருக்குது. இது சுத்த ஜாதகங்க. பொருந்தக்கூடிய நட்சத்திரம் பாருங்க. ரோகிணி, மிருகசீரிசம், பூசம், ஆயில்யம், மகம், உத்திரம், சித்திரை, விசாகம், திருவோணம், அவிட்டம், உத்திரட்டாதி, அஸ்வினி, கிருத்திகை 2, 3, 4, புனர்பூசம், பூரம், சித்திரை 1, 2, 3, உத்திரம் 1, உத்திராடம் 2, 3, 4. இது 1995 தம்பி பிறந்திருக்கிறதுனால நீங்கள் 96, 97, 98, 99 இந்த தம்பிக்கு நீங்கள் இது பண்ணால் கண்டிப்பாக கொடுக்கலாங்க.